அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுது நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்குகிறோமோ அப்பொழுதே நம்முடைய வெற்றி ஆரம்பமாகிறது என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, இந்த Hindu Marriage Act nineteen fifty five நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று எந்த பிரிவை பார்க்க போகிறோம் என்றால் சொன்னால் செக்ஷன் ஃபோர் என்ன சொல்கிறது? Overriding effect of act. இந்த சட்டத்தினுடைய அந்த மேலோங்கு தன்மை என்ன என்பதை பற்றி சொல்கிறது. இதுல clause A and clause B இருக்கு. முதல் கிளாஸ் ஏ பார்ப்போம். அதற்கு முன்னதாக save as otherwise expressly provided in this act, இந்த சட்டத்திலே வேற எங்கேயாவது இது பற்றி வெளிப்படையாக கூறப்பட்டிருந்தால் அப்படி எடுத்துக்கலாம். அப்படி கூறப்படவில்லை என்றால் இங்கே ஏபி செக்ஷன் போர்ல கிளாஸ் ஏ பியில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கிறது. முதல்ல கிளாஸ் ஏ என்ன சொல்லுது? எனி டெக்ஸ்ட் ரூல் விதி or interpretation of Hindu law, Hindu சட்டத்தினுடைய பொருள் விளக்கங்கள், அல்லது any custom or usage as part of that law in force. அடுத்தது immediately before the commencement of this act shall cease to have effect to any matter for which provision is made in this act. அதாவது முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த சட்டமானது எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது என்றால் eighteen five nineteen fifty five. அதே போன்று அந்த சட்டமானது நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல அதே தேதியில் என்ன அசன்ட் வருகிறது, ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. அதே போன்று அதே தேதியில் நடைமுறைக்கு வருகிறது. இரண்டு தேதி ஒன்றுதான். இப்போ இதுல என்ன சொல்றாங்க? இந்த இந்து திருமண சட்டத்தில் சட்டம் இயற்றுவதற்கு முன்னாலே என்னென்ன ரூல் விதிகள் இருந்ததோ, அல்லது இந்த இந்து சட்டத்தின்படியே பொருள் விளக்கங்கள் இருந்ததோ, அல்லது இந்து சட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கின்ற வழக்கு மற்ற வழக்காறுகள் இருந்ததோ, அதே போன்று இந்த சட்டம் வருவதற்கு முன்னால் இது சம்பந்தமாக என்னென்ன சங்கதிகள் இருந்ததோ அவையெல்லாம் இந்த சட்டம் வந்த பிறகு சீஸ் டு எஃபெக்ட், அதையெல்லாம் என்ன பண்ணும், வருவது அமலுக்கு வருவது தடை செய்யப்படுகிறது. அந்த சட்டங்கள் எல்லாம் அற்று போகிறது என்று சொல்வதுதான் கிளாஸ் ஏ. சரி, இப்ப பி வாங்களேன். பி என்ன சொல்லுது? Any other law in force shall cease to effect immediately before the commencement of this act.
In so far as it is inconsistent, இதான் operative word, inconsistent with any provision contained in this act. இங்க என்ன சொல்றாங்க? இந்த சட்டம் வருவதற்கு முன்னாலே என்னென்ன சட்டங்கள் அமலில் இருந்ததோ அந்த சட்டங்களில் எல்லாம் இந்த சட்டம் வந்த பிறகு இந்த ஆக்டின் படி, இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி இதில் இருக்கின்ற பிரிவுகளுக்கு, இந்த சட்டத்திற்கு எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் ஏற்கனவே இருக்கின்றது, முரண்பட்டு இருக்கின்றதோ அந்த சட்டங்கள் எல்லாம் அற்று போய்விடும் என்று சொல்லுதான் கிளாஸ் பி. அடுத்து இந்த பிரிவுக்கான தொடர்புடைய ஒரு கேஸ் அது பார்த்துருவோம். T Sivakumar versus Inspector of Police, two thousand eleven volume four, Madras Law Journal Criminal, page number three fifteen, Madras High Court. அடுத்து two eleven volume two Law Weekly Criminal, page number three eighty five. கடைசியாக three eleven volume five C T C page number six eighty nine. இந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னா, இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இருக்குல்ல, இந்த ஆக்ட் ஆனது இந்த சட்டம் வருவதற்கு முன்னாலே ஏற்கனவே இருந்த பிரிவுகள் ஏதாவது இருக்கின்றன, அந்த பிரிவுகள் இந்த சட்டத்தோடு முரண்படுகின்ற போது அது அற்று போய்விடும் என்று சொல்கிறது. எனவே இந்த section four Hindu Marriage Act nineteen fifty என்ன சொல்கிறது? இந்த சட்டம் வந்த பிறகு இதற்கு முன்னால் இருந்த சட்டங்கள் அற்று போய்விடும், அதே போல் முரண்பாடான உள்ள பிரிவுகள் அதுவும் அற்று போய்விடும் என்று சொல்கின்றது. இப்ப இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது வேற டாபிக் எடுக்க வேண்டும் என்று இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது கொரிஸ் இருந்தாலோ நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்கள். அதற்கேற்ற மாதிரி நான் அடுத்த வகுப்பில் உங்களுக்கு அதை நிவர்த்தி செய்து கொடுக்கிறேன் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.